Hi friends, welcome to Gomu's Lifestyle. உங்கள் வீட்டில் பழைய ஸ்டீல் பாத்திரம்லாம் மங்கி போய் கலரே வித்தியாசமாக இருக்குதா? இந்த ஒரு பொருளை நீங்கள் தெளித்து விட்டால் போதும், உங்கள் வீட்டு பழைய பாத்திரம் எல்லாமே புதுசு மாதிரி மாறிடும். இன்றைக்கான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது கூடயே இன்னும் நிறைய டிப்ஸ்களும் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்குள்ள உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, இன்றைக்கி என்னென்ன டிப்ஸுங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபேன்சி செயின்லாம் நம்ம வந்து போடுவோம், குழந்தைங்களுக்குமே போட்டு விடுவோம். இந்த மாதிரி போடும்போது இந்த கொக்கி போடுற இடத்துல வந்து நம்மளோட முடியெல்லாம் பார்த்திங்கன்னா பின்னாடி அப்படியே இந்த கொக்கியில் வந்து சுற்றிக்கும். நமக்கு எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் முடியை வந்து நம்ம கட் பண்ணி தான் எடுக்க வேண்டிய இருக்கும். இனிமேல் வந்து நீங்கள் போடும்போது முடி வந்து உங்களோட இந்த கொக்கியில் வந்து சுற்றவே சுற்றாதுங்க. இதுக்கு இந்த மாதிரி வந்து செலோடேப் எடுத்திருக்கேன். செலோடேப் எடுத்துட்டு அந்த கொக்கி மாட்டுற இடத்துல இந்த மாதிரி வந்து செலோடேப்பை வந்து அந்த கொக்கி மேலே வந்து சுற்றி விட்டுறலாம். இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த செயினை வந்து போடும்போது முடி வந்து செயினில் வந்து சுத்தவே சுத்தாது. இந்த மாதிரி செலோடேப் போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி செயினை போட்டு பாருங்கள், முடி உங்களுக்கு சுத்தவே சுத்தாது. இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபங்க்ஷனுக்குலாம் போகும்போது இந்த மாதிரி வந்து டாலர் வச்ச செயின்லாம் நம்ம போட்டுட்டு போவோம். நம்ம சாரீ சுடிதாருக்கு மேலே வந்து இந்த செயின் வந்து போடும்போது அப்படியே நமக்கு வந்து அந்த சாரீக்கு உள்ளே வந்து அப்படியே மறைஞ்சிக்கும். செயின் வந்து நமக்கு வந்து மேலே வந்து இருக்காது, அப்படியே மூவாய் மூவாய் உள்ளேயே போயிடும். செயின் வந்து சாரீக்கு மேலே அப்படியே இருக்கணும் அப்படின்னா இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டபுள் சைடு செலோடேப் எடுத்திருக்கேன். இந்த செயினுக்கு பின்னாடி வந்து இந்த டபுள் சைடு செலோடேப்பை வந்து ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு மேலே இருக்க ஸ்டிக்கரை வந்து நம்ம வந்து கிழிச்சிடலாம். கிழிச்சிட்டு நீங்கள் போடக்கூடிய சாரீ சுடிதார் அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த டாலர் வந்து மூவ் ஆகவே ஆகாதுங்க. எப்பவும் நம்ம ஃபங்க்ஷன் போகும்போது இந்த மாதிரி வந்து டபுள் சைடு செலோடேப்பை டாலருக்கு பின்னாடி நம்ம ஒட்டிட்டு இந்த மாதிரி வந்து ட்ரெஸ்ஸில் ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து செயின் வந்து மூவ் ஆகவே ஆகாது. அப்படியே நம்ம போட்ட மாதிரியே இருக்கும். நமக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி சாரீ சுடிதார் இதெல்லாம் போடும்போது போட்டீங்க அப்படின்னா வந்து டாலர் வந்து மூவ் ஆகவே ஆகாது. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதிகமாக நம்ம வெங்காயம்லாம் கட் பண்ணணும் அப்படின்னா கண்ணுலேருந்து ரொம்ப கண்ணீராக வரும். அதேமாதிரி கண் எரிச்சலாகவும் வரும். நம்மளால் அதிகமாக கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி கண்ணுலேருந்து கண்ணீரே வரக்கூடாது, கண் எரிச்சல் வரக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எவ்வளோ வெங்காயம் கட் பண்ண போகிறோமோ அதுக்கேற்றாப்புல வெங்காயத்தை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி வெங்காயத்தை வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் கட் பண்ணினீங்க அப்படின்னா எத்தனை கிலோ வெங்காயம் நீங்கள் கட் பண்ணாலுமே நமக்கு வந்து கண் வந்து எரிச்சலே இருக்காதுங்க. கண்டிப்பாக வந்து வெங்காயம் நீங்கள் அதிகமாக கட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வெங்காயத்தை கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண் எரிச்சலே இருக்காது. நான்வெஜ்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையை வந்து என்ன தான் வந்து சோப்பு போட்டு தேய்ச்சாலுமே அந்த ஒரு பேட் ஸ்மெல் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து பேட் ஸ்மெல் இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி வந்து கருவேப்பிலை ஒரு நாலஞ்சு இலையை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து கையில் வச்சு கசக்கிட்டு ரெண்டு கையிலையும் தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அந்த பேட் ஸ்மெல் இருக்கவே இருக்காது. நீங்களும் நான்வெஜ் வாங்கிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கையை வந்து இந்த மாதிரி கருவேப்பிலை வச்சு தேய்ச்சி பாருங்கள், உங்களுக்கு அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல் வந்து இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஊதுபத்தி வந்து நம்ம வந்து பற்ற வைப்போம். பற்ற வச்சா அடுத்த செகண்டே பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கரைஞ்சி போயிடும்.
அந்த ஊதுபத்தி வந்து எரியும் போது தான் நமக்கு வந்து வீடு வந்து நல்ல மணமாக இருக்கும். அது எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மணமெல்லாம் போயிடும். ஊதுபத்தி நின்று எரியணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து கொஞ்சமாக டிஷ்யூ பேப்பரில் வந்து தண்ணி வந்து தெளித்து விட்டுருக்கேன். தெளித்து விட்டுட்டு இந்த டிஷ்யூ பேப்பரை வச்சு ஊதுபத்தியை இந்த மாதிரி வந்து நனைச்சி விட்டுக்கோங்க. நனைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊதுபத்தி பொருத்தி பாருங்கள். ஊதுபத்தி நின்று எரியுங்க. ரொம்ப நேரத்துக்கு வந்து நின்று எரியும். நமக்கு டக்குன்னு வந்து எரிஞ்சு கரைஞ்சிராது. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஊதுபத்தி பற்ற வைக்கிறீங்க அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் ஊதுபத்தி பற்ற வைங்க. உங்கள் வீடே ரொம்ப நேரத்துக்கு வந்து நல்லா மணமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுங்கிறதையும் நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். ஊதுபத்தி பற்ற வச்சோம் அப்படின்னா நம்ம வீடே வந்து நல்ல மணமாக இருக்கும். நமக்கு எந்த இடத்துலலாம் ஒரு பேட் ஸ்மெல் மாதிரி வருதோ அந்த இடத்துலலாம் நம்ம வந்து ஊதுபத்தி வந்து பற்ற வைப்போம். வாசலுக்கு வெளியில் கிச்சனில் கூட நம்ம வந்து ஊதுபத்தி பற்ற வைப்போம். அப்படி ஊதுபத்தி பற்ற வைக்கும்போது நம்ம மற்ற இடத்துலலாம் பற்ற வைக்கும்போது நமக்கு வந்து ஸ்டாண்டு இருக்காது. இதுக்கு வந்து இந்த மாதிரி கிளிப் எடுத்துட்டு நீங்கள் வந்து ஊதுபத்தியை வந்து அந்த கிளிப்பில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா ஊதுபத்தி ஸ்டாண்டு வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி வந்து நீங்களும் வேறு எங்கேயும் வந்து ஊதுபத்தி பற்ற வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிளிப்பு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கம்மல்லாம் நம்ம வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் போடும்போது காதில் போடும்போதே உள்ளே கொடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். குழந்தைங்க வந்து அழ ஆரம்பிச்சிருவாங்க வலிக்குதுன்னு சொல்லி. கம்மலை வலிக்காமல் எப்படி வந்து போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து வேஸ்லின் தாங்க எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கையில் எடுத்துட்டு காதில் மாட்டுற இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து அந்த வேஸ்லினை வந்து லைட்டாக தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கம்மல் போட்டு பாருங்கள். ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து காதுக்குள்ளே வந்து கம்மல் வந்து போயிருங்க. குழந்தைங்க வந்து சத்தம் போடவே மாட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்டீல் பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா கலர் மங்கி போய் இருக்கும். பார்க்குறதுக்கே வந்து ஒரு மாதிரி இருக்கும். பழைய குழம்பு இதெல்லாம் சூடாக்குற பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து அப்படியே எரிஞ்சு போய் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம என்னதான் வந்து சோப்பு தேய்ச்சாலுமே அதெல்லாம் போகாது. அதே மாதிரி டீ போடுற அந்த கப்புலாம் பார்த்தீங்கன்னா உள்ள அப்படியே வந்து டீயோட கரை படிஞ்சு போய் இருக்கும். இந்த ஒரு லிக்யூடு இருந்தாலே போதுங்க. நம்ம லைட்டாக தடவி விட்டாலே போதும், நம்மளோட பாத்திரம்லாம் வந்து நல்லா பளிச்சு பளிச்சு நல்லா புதுசு போல மாறிடும். என்னோட பாத்திரமும் இப்படி தாங்க மங்கி போய் இருக்குது. பின்னாடி பாருங்க எவ்வளோ கரையாக இருக்குது இந்த பாத்திரம்லாம். நான் இதெல்லாம் எப்படி வந்து க்ளீன் பண்ணி நல்லா பளிச்சுன்னு உங்ககிட்ட காட்டுறேன். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நான் பொடி உப்பு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ பாத்திரம் இருக்குதோ அதுக்கேற்றாப்புல வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வினிகர் இல்லை அப்படின்னா லெமன் கூட கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா லெமனோட தோலை கூட நீங்கள் வந்து தொட்டு அதை தேய்ச்சிக்கலாம். கொஞ்சமாக வந்து விம் லிக்விடும் கொஞ்சமாக வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து இதை வந்து கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா நம்ம வந்து ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து ஒரு க்ரீம் மாதிரியே கிடைக்கும். இதை தொட்டு நம்ம பாத்திரம் தேய்க்கும் போது பாத்திரம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். பழைய பாத்திரம் எல்லாமே நமக்கு வந்து நல்லா புதுசு மாதிரியே மாறிடும். இப்போ நான் உங்களுக்கு தேய்ச்சியும் காட்டுறேன்.
பாருங்கள், நம்மளோட க்ரீமை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்க்ரப்பரில் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் தேவையே இல்லை. பாத்திரம் பாருங்கள், ரொம்பவே வந்து கரையாக இருந்தது. ஃபஸ்ட்லேயே நான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து லைட்டாக வந்து தொட்டு நம்ம எல்லா பக்கமுமே வந்து இந்த மாதிரி வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா பாத்திரத்துலையும் இந்த மாதிரி எல்லா பாத்திரத்துலையுமே நம்ம அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து இதை வந்து ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து தேய்ச்சி பார்த்தீங்க அப்படின்னு பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரியே இருக்கும். அரை மணி நேரம் ஆயிருச்சு, பாத்திரமுமே நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ நான் தேய்ச்சிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த பாத்திரம் பாருங்கள், பின்னாடி எவ்வளோ வந்து கரையாக இருக்குதுன்னு. இதை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம தேய்ச்சாலே போதும், அந்த கரை எல்லாமே போயிடும். பாருங்கள், நான் லைட்டாக தான் தேய்க்கிறேன், கரை எப்படி போகுதுன்னு பாருங்கள். எவ்வளவு கரை படித்த பாத்திரமாக இருந்தாலும் சரி, மங்கி போய் பாத்திரம் இருக்குது அப்படி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து தேய்ச்சி பாருங்கள். உங்களோட பழைய பாத்திரம் எல்லாமே வந்து நல்லா புதுசு மாதிரி ஜொலிக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பாத்திரம் எல்லாமே நல்லா புதுசு மாதிரி ஆயிரும். நான் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நான் கழுவிட்டு பாத்திரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுறேன். இந்த சட்டிலாம் எப்படி இருந்தது நான் வந்து கழுவிட்டு காட்டுதேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும். தேய்க்கும் போதே பாருங்கள், அந்த கலர் வந்து நல்லாவே வந்து மாறிட்டு. கண்டிப்பாக உங்களோட பழைய பாத்திரமெல்லாம் இந்த மாதிரி கரை படிஞ்சு போய் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் எல்லா பாத்திரத்தையுமே தேய்ச்சிட்டேன். இதை வந்து நான் கழுவிக்கிறேன். இந்த பாத்திரத்தில் வந்து எவ்வளோ கரை இருந்ததுன்னு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், எந்த ஒரு கரையுமே இல்லை. இந்த மாதிரி பாத்திரத்தை நம்ம தேய்க்கும் போது பாத்திரத்தில் இருக்கிற கரை, பாத்திரம் வந்து மங்கி போய் இருக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய பழைய பாத்திரமெல்லாம் நல்லா புதுசு மாதிரியே இருக்கும். நம்மளோட சிங்கையும் எந்த லிக்விட் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணினீங்க அப்படின்னா எவ்வளோ விடாப்பிடியான உப்பு கரை அழுக்கு கரை இருந்தாலுமே போயிருங்க. பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டு சிங்கையுமே இந்த லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லா பளபளன்னு ஜொலிக்கும். இந்த டீ வடிகட்டி வந்து ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப வந்து டீ கரையாக இருந்தது. இப்போ தேய்ச்சதுக்கப்புறம் ரொம்பவே நல்லா வந்து கரையெல்லாம் போயிருக்குது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் பாத்திரத்தை இந்த மாதிரி வந்து தேய்ச்சி பாருங்கள். உங்கள் பாத்திரம் நல்லா வந்து புதுசு போல் மாறிடும். நான் இதெல்லாம் கழுவிட்டு நான் வந்து உங்கள்கிட்ட பாத்திரத்தை காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. நான் பாத்திரம் எல்லாமே நல்லா வந்து நான் கழுவி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், பாத்திரம் நல்லா கண்ணாடி பார்க்குற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த லிக்விடை நீங்கள் ரெடி பண்ணி வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய பழைய பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி பாருங்கள். உங்கள் பழைய பாத்திரம் ரொம்ப மங்கி போய் கலரே வந்து மாறி போய் இருக்குது அப்படின்னா நல்லா புதுசு போல் மாறிடும். கண்டிப்பாக இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.